உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலருடைய திருமந்திரம் நமக்கு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, உடம்பார் அழியின், இந்த பிசிக்கல் பாடி, இந்த பரு உடல் டிசீசஸ் வந்து பாதிக்கப்பட்டதுன்னா உயிரார் அழிவர், இதனுடைய ஆயுட்காலம் குறைஞ்சிரும். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே இந்த உடலுடைய ஆரோக்கியம், வலிமை இவைகளை வளர்க்கக்கூடிய டெக்னிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய ஆரோக்கியம் வலிமையை வளர்க்கறது மூலமா என்னுடைய ஆயுட்காலத்தை அதிகரிச்சுக்கிட்டேன். எதுக்காக அப்படின்னு சொன்னா, திடம்பட மெஞ்ஞானம் சேர, இந்த வாழ்க்கையினுடைய பர்பஸ் என்னவோ அதை அடையறதுக்காக அப்படின்னு சொல்றார். வணக்கம், Rajeswari, yoga therapist, Swathanthra School of Yoga, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி தன்னுடைய ரெண்டு கால்களை இழந்த செயற்கை கால்கள் பொருத்தப்பட்ட ஒரு யங் கேர்ள் சூரிய நமஸ்கார் பண்ணக்கூடிய ஒரு video I received. It's touched my heart. உங்களுக்கு அது பெரிய இன்ஸ்பிரேஷன் கொடுக்கும் அப்படின்றதுக்காக I am adding that. பெரும்பாலான பேர் பிசிக்கல் எக்ஸசைஸ்னுடைய முக்கியத்துவம் உணராம ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் போறதை கூட ஸ்கிப் பண்ணக்கூடிய லேசியா வாழக்கூடிய மக்களை நான் இங்க பாக்குறேன். லேசா சளி பிடிச்சிச்சுன்னா, லைட்டா தலை வலிச்சதுன்னா, கொஞ்சம் லைட்டா எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னா உடனே எக்ஸசைஸை ஸ்கிப் பண்ணக்கூடிய மக்களை நான் பாக்குறேன். இவங்களுக்கெல்லாம் மத்தியில தன்னோட ரெண்டு கால்களை இழந்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய ஊனம் ஆரோக்கியத்துக்கு தடையா இருக்கக்கூடாது அப்படின்றதுல இவங்க காட்டக்கூடிய உறுதி உங்களுக்கும் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் கொடுத்துருக்கும்னு நான் நம்புறேன். என்னோட இந்த யோகா தெரப்பி சென்டருக்கு தன்னுடைய உடலினுடைய நோய் குணமாகணுன்றதுக்காக யோகா சிகிச்சைக்காக வரக்கூடிய பெரும்பாலான பேர் கேட்கக்கூடிய கேள்வி, நான் என்னோட வாழ்நாள் முழுக்க யோகா பிராக்டிஸ் பண்ணுமா அப்படிங்கிறது தான். நம்முடைய இந்த உடல் அப்படிங்கிறது நம்ம வாழக்கூடிய இந்த வீடு மாதிரி தான். தினசரி இந்த வீட்டை பெருக்கி கிளீன் பண்ணல அப்படின்னு சொன்னா இங்க குப்பையும் தூசியும் மண்டி போய் வாழ தகுதி இல்லாததா ஆயிடும். நம்ம பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் மாதிரி தான். உணவு தயார் பண்ணக்கூடிய பாத்திரங்களை சுத்தம் பண்ணல அப்படின்னு சொன்னா அது அழுகி துர்நாற்றம் வீசுற மாதிரி எக்ஸசைஸ் இல்லாத இந்த உடல் கழிவுகள் தேங்கி போய் அதனுடைய செயல்திறன் குன்றி போய் ஏற்படக்கூடிய வியாதிகள் தான் இங்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. டயபெட்டிஸ்ங்கிற சக்கரை வியாதி, தைராய்டு, ஒபேசிட்டிங்கிற உடல் பருமன், arthritis, asthma, back pain, hypertension முதலான ஹார்ட் ரிலேட்டட் டிசீசஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால யூட்ரஸ்ல ஏற்படக்கூடிய பல வியாதிகள், மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பல வியாதிகள் தினசரி முப்பது நிமிஷம் யோகா பயிற்சிகள்ல குணமாகறத நான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கேன். So learn yoga and improve your quality of life. நன்றி, வணக்கம்.